Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தாய் மாமா மக வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐயர் வச்சு புண்ணியதானம் பண்ணுறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா மெஹந்தி வைக்கிறதுக்காக போயிருந்தேன். ஆல்ரெடி நீங்கள் ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்திங்கன்னா அது முந்தின நாள் போய் நான் வந்து மெஹந்தி தான் போட்டுட்ருக்கேன். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச டிசைன். நீங்கள் ராம்நாடு சரௌண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் வந்து நம்ம வந்து மெஹந்தி போட்டு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு மெஹந்தி போடணும் அப்படின்னு அப்படின்னா என்னை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கூட நான் வந்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். என்னோடய இன்ஸ்டா ஐடின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மெஹந்தி எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வாங்கின வெடி இருந்தது. அதனால எல்லாருமே அண்ணி வீட்டில் உட்காந்து நம்ம வந்து வெடிலாம் விட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷனுக்காக நம்மளுமே கிளம்பி போயாச்சு. நம்ம நம்ம வந்து கேமராவோட வர சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து ஃபோட்டோஷூட் ஆர்டர் நம்மளுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கேமரா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம வந்து காலையிலேயே கிளம்பி போயாச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு பத் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து கோலம் வந்து ரொம்ப அழகாகவே போட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய தாய்மாமா மக பக்சனா, என்னோட நாத்தனார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக சாரீ கட்டி நல்லா சி அழகாக மேக்கப் போட்டாச்சு. அவங்களுமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து உள்ளே வந்து கூப்பிட்டுட்டு அவங்க பண்ண வேண்டிய முறைகள் எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க ஐயர். அவர் வந்து நல்லா டைம் போனதே தெரில, நல்லா ஜாலியாக அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சு விட்டுட்டு அவங்க கையில் வந்து அரிசி எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக எல்லாருமே சந்தன குங்குமம் எல்லாமே வச்சுட்டு அரிசி எல்லாமே வாங்கிட்டு வந்து நின்றுருந்தோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது நம்ம எல்லாருமே ஃபேமிலியோடு அந்த ஃபங்க்ஷனுக்கு போனது. பார்த்திங்கன்னா ஃபைனலாக எல்லாருமே அரிசி தூவி ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. வந்து பக்ஸனா வந்து ரொம்பவே ஹாப்பி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாய் மாமாவும் அம்மாச்சியும் சேர்ந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டாங்க. அதாவது பக்ஸனாக்கு தாய் மாமா வந்து மாலை போட்டாங்க. அது பார்த்து வீடியோ கிளிப்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் ஃபோட்டோவுமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்னாலே பார்த்திங்கன்னா வீடு வந்து அவ்வளோ அழகாக களை கட்டிடும். என்ன ஒரு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து இல்லை. ஏன்னா அவங்க வந்து மங்களூர் போயிட்டாங்க. அதனால அவங்க கரையில் இல்லாதனால எங்கள் மாமா மட்டும் இல்லை. ஜனவரியில் பார்த்தீங்கன்னா பெரிய சடங்கு வைக்கிறாங்க. அதுக்கு வந்து மாமா வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக போயிட்டுருக்கோம். ரொம்ப வந்து வாய்ஸ் கொடுத்தா நம்மளுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கும். நீங்களும் இங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் பாருங்கள். ஐயர் வந்து நல்லா பேசியிருப்பாங்க. இது கணபதி ஹோமம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாத்தனார் வந்து பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் போய் வீடியோ எடுக்க முடியல. நான் போய் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் நான் தான் கூடவே உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோமம் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது உட்காந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மந்திரத்தை சொல்லிகிட்டே உட்காந்துட்டு இருந்தோம்.
ஈசான்யாய நமக. நீ ஒரு கையில் வைக்கலாம், பரவாயில்ல. ஓகே.
ஆ ஆ வைக்கலாம். இந்த இப்போ இந்த இந்த இடத்த விட்டு வச்சிருக்காப்புல உங்களுக்கு, அதில் அடிச்சு விட்ருங்க. நீங்கள் அடிக்கணும் இன்னைக்கு, அடிச்சு வேறு வழி இல்லை.
ஆ, அதெல்லாம் வேணாம்.
கையில வச்சுக்கோ.
நீங்கள் முன்னாடியே செஞ்சிருப்பீங்கன்னு பார்த்தேன், ஒருத்தர் செய்யலை. அடிச்சு விடுங்க.
குங்குமத்தை வச்சு விடுங்க.
குங்குமம் வைக்க வேணாம், குங்குமம் வைக்கணும். ரொம்ப அசிங்கமாக போயிடும், வேண்டாம். பாவம், அவர் ரொம்ப வருத்தப்படுறார். நெத்தியில் வச்சுங்க.
பிடிச்சு வச்சுருமா.
எந்திரிங்க. அம்மா வந்து உட்காரு. அம்மா நீ வந்து உட்காரு. நீ போயிருங்க. தலைவாசலை கொண்டு போய் கொட்டிடணும். வாசலில் எல்லாரும் கொட்டி வச்சிடணும். தலைவாசல் இருக்கு பார்த்தியா, அங்கே கொண்டு போய் கொட்டிவிட்டு நல்லா துண்டு எடுத்து தாம்பாளத்தை துடைச்சிட்டு வா. என்ன செய் என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
எங்க கொண்டு வைக்கிறா?
தலைவாசல்ல கொட்டிட்டு துண்டெடுத்து தொடச்சிட்டு.
ஆமாம், காசு வாங்கி தரேன், போயிட்டு வா சீக்கிரம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா புண்ணியதானம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பண்ணல. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சுற்றிட்டு தான் தெரிஞ்சேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாப்பா வந்து ஃபோட்டோ ஷூட் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. கலை பார்த்தீங்கன்னா என்னோட அப் வளர்த்தம்மா வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது அம்மாச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் போய் உள்ளே போய் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.